நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உடனடியாக வெளியேறு அப்படின்னு சொல்லி கடுமையான கெடு ஒன்று விதிச்சிருக்காங்க. ஒரு ஆக்ரோஷமாக கடும் கோபத்தில் வந்து இந்தியா வந்து பேசியிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்லேருந்து பாகிஸ்தான் வெளியேற வேண்டும் அப்படின்னு முதல் முறையாக இப்போ குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இந்திய ராணுவம் தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி, நம்முடைய இந்திய ராணுவத்துக்கு ஒரு முக்கியமான ஆயுதம், Game Changer அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு ஆயுதத்தை வந்து களமிறக்கியிருக்காங்க. இதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவை நாங்கள் விடவே மாட்டோம், நீங்கள் இந்தியா வந்து இறங்கி வந்தாலும் நாங்கள் இதில் இந்த ஸ்டாண்டில் இருப்போம் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்திருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அப்படி என்னாச்சு லேட்டஸ்டா அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்முடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போயிடலாம். சட்டவிரோதமாக ஆக்கிரமிச்சிருக்கும் காஷ்மீர் பகுதியிலிருந்து பாகிஸ்தான் வந்து வெளியேற வேண்டும் அப்படின்னு இந்தியா வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த அளவுக்கு இந்தியா கொந்தளிச்சு கொதிப்படைந்து போய் பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்திருப்பாரு. அந்த இன்டர்வியூல அதை யாருக்கு அப்படின்னா அமெரிக்காவை சேர்ந்த லெக்ஸ் பிரிட்மன் அப்படிங்கிறவருக்கு பிரதமர் Modi அவர்கள் வந்து நேர்காணலில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. அதாவது பாகிஸ்தான் கூட வந்து நாங்கள் சமாதானத்தை எட்டுறதுக்கு தொடர்ந்து முயற்சி செஞ்சோம், ஆனால் ஒவ்வொரு முறையும் துரோகத்திலையும் பகைமையிலும் தான் அந்த சமாதான பேச்சு வந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இதை மறுத்து பாகிஸ்தான் வந்து சொல்லியிருக்க ஒரு கருத்து. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தவறான எண்ணத்தை வந்து ஏற்படுத்தும் ஒரு தலைப்பட்சமான கருத்துக்களை பிரதமர் Modi அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில தான் இந்த வாக்குவாதம் வந்து மிகப்பெரிய அளவில் முற்றி போயிருக்கு. இதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ லேட்டஸ்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அதாவது பாகிஸ்தானுடைய கருத்து தொடர்பாக நம்முடைய இந்திய வெளியுறவு அமைச்சகத்துடைய செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இருக்கார் இல்லையா, அவர் முக்கியமான விஷயத்தை பகிர்ந்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஜம்மு காஷ்மீர்ல எல்லை தாண்டிய பயங்கரவாத நடவடிக்கைகளை ஊக்குவிச்சு அதுக்கு பாகிஸ்தான் வந்து நிதியுதவி அளிச்சுட்டு வர்றதுதான் உண்மையான பிரச்சனையாகும். இதை வந்து உலகமே அறியும். இதுவே வந்து சமாதானம் ஏற்பட மிகப்பெரிய தடையாக இருக்கு. மேலும் காஷ்மீர்ல இருக்கும் இந்தியாவுக்கு சொந்தமான பகுதியை பாகிஸ்தான் சட்டவிரோதமாகவும் வலுக்கட்டாயமாகவும் ஆக்கிரமிச்சிருக்கு. பொய்களை பரப்பாமல் அந்த பகுதியிலிருந்து பாகிஸ்தான் வந்து உடனடியாக வெளியேற வேண்டும். உங்களுக்கு ஒரு சில நாட்கள் ஒரு சில மாதங்கள் தான் காலக்கெடு விதிப்போம் அப்படிங்கிற ரீதியில அவர் கடுமையான எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்கிறாரு. அதே போல இவரை தொடர்ந்து நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் இருக்கார் இல்லையா, வெளியுறவுத்துறை அமைச்சர், இவரும் வந்து பாகிஸ்தானை கடுமையாக பேசியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, காஷ்மீர்ல மிக நீண்ட காலமாக சட்டவிரோதமாக பாகிஸ்தான் வந்து அதாவது மற்றொரு நாடு அப்படின்னு அவர் சொல்லி ஆக்கிரமிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமானது அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. டெல்லியில வந்து ஒரு மாநாடு நடந்திருக்கு நண்பர்களே. அந்த மாநாட்டில் தான் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா காஷ்மீர் விவகாரத்துல பாகிஸ்தான் மற்றும் சில மேற்கத்திய நாடுகளை கடுமையாக சாடி பேசியிருக்கிறாரு.
மேல அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நாம் அனைவருமே இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு பற்றி பேசுறோம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காஷ்மீர்ல மிக நீண்ட காலமாக சட்டவிரோதமாக மற்றொரு நாடு ஆக்கிரமிச்சிருக்கு. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமானது. நாங்கள் ஐநாவுக்கு சென்றோம். தாக்குதல் நடத்தியவரும் பாதிக்கப்பட்டவரும் சமமாக நிறுத்தப்பட்டாங்க. படையெடுப்பு சர்ச்சையாக மாறப்பட்டுச்சு. குற்றவாளிகள் யார்? நமக்கு ஒரு ஒழுங்கு தேவை அப்படின்னா நியாயம் இருக்க வேண்டும். உள்நாட்டுடைய ஒழுங்கின் போல சர்வதேச ஒழுங்கும் தேவை. ஒழுங்கின் முக்கியத்துவத்தை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஐநா வந்து நடுநிலையுடன் செயல்பட வேண்டும் அப்படின்னும் இன்னைக்கு நம்முடைய அரசியல் தலையீடு பத்தி பேசுகிறோம். பாகிஸ்தான் போன்ற சிறிய நாடுகள் கூட ஆபத்துகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் கடுமையாக பேசியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் தொடர்ந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் சம்பந்தமாக இந்தியா வந்து குரல் கொடுத்துட்டு வர்றாங்க. விரைவில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியா வசம் வரும், அதை மீட்டெடுப்பாங்க இந்தியா அப்படின்னு பல வல்லுநர்களும் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. நம்முடைய எண்ணமும் அதுவாக தான் இருக்கு. விரைவில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நாம பிடிக்க வேண்டும், ஆக்கு திரும்ப வந்து மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய எண்ணமாக இருக்கு. அதாவது பாகிஸ்தான்ல இருக்கும் பலூச் மாகாண மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் அரசுக்கு எதிராகவும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு எதிராகவும் இப்போ போரிட்டுட்டு வர்றாங்க, தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. அவங்க எப்படி பலூச்சிஸ்தானை வந்து தனி நாடாக வந்து அங்கீகரிக்கணும் அப்படின்னு போராடுறாங்களோ அதே போல இந்த சமயத்துல நம்ம உள்ள புகுந்து நாம தவற விட்ட அந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியை மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் சொன்னது சரிதான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து லைக் ஒன்று போடுங்க நண்பர்களே, நான் அது மூலமா தெரிஞ்சுக்கிறேன். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்திய பாதுகாப்புத்துறைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி மதிப்புள்ள மேம்பட்ட இழுவை பீரங்கி துப்பாக்கி அமைப்பை வந்து கொள்முதல் செய்யறதுக்கு பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இது பீரங்கி துப்பாக்கி உற்பத்தியில தன்னிறைவுக்கான ஒரு முக்கிய படியை வந்து குறிக்குது. நூத்தி ஐம்பத்தஞ்சு மில்லிமீட்டர் பீரங்கி துப்பாக்கியான ஏடிஏஜிஎஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த துப்பாக்கி வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட வடிவமைக்கப்பட்ட அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட பீரங்கியாகும். இந்த ஏடிஏஜிஎஸ் அப்படிங்கிறது ஐம்பத்தி ரெண்டு கேலிஃபர் பீப்பாயை கொண்ட ஒரு மேம்பட்ட இழுவை பீரங்கி துப்பாக்கி அமைப்பாகும். இது நாற்பது கிலோமீட்டர் வரை நீட்டிக்கப்பட்ட துப்பாக்கி சூடு வரம்புகளை வந்து அனுமதிக்குது. அதன் பெரிய திறனுடன் இந்த அமைப்பு அதிக உயிரிழப்புகளை உறுதி செய்யுது. தானியங்கி வரிசைப்படுத்துதல், இலக்கு ஈடுபாடு மற்றும் குறைக்கப்பட்ட பணியாளர் சோர்வை வந்து செயல்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வேளையில அதிகரித்த வெடிக்கும் சுமைகள் வந்து இது கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒப்புதல் உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள்ல இந்தியாவுடைய வளர்ந்து வரும் திறமையை வந்து அடிகோட்டி காட்டுது அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் மேக் இன் இந்தியா முயற்சிக்கு சான்றாக ஏடிஏஜிஎஸ் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு டிஆர்டிஓ மற்றும் இந்திய தனியார் தொழில் கூட்டாளர்களுடைய ஒத்துழைப்பு மூலம் உருவாக்கப்பட்டிருக்கு. பீப்பாய், முகவாய் பிரேக், ஃப்ரீச் பொறிமுறை, துப்பாக்கி சூடு மற்றும் பின்னடைவு அமைப்பு மற்றும் வெடிமருந்து கையாளுதல் பொறிமுறை போன்ற முக்கிய துணை அமைப்புகள் உள்பட அதன் அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கும் மேற்பட்ட கூறுகள் உள்நாட்டிலேயே பெறப்பட்டிருக்கு.
இந்த மேம்பாடு இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறையை வலுப்படுத்துறது மட்டுமில்லாம வெளிநாட்டு இறக்குமதிகளை சார்ந்திருப்பதையும் குறைக்குது. காலாவதியான நூத்தி அஞ்சு மில்லிமீட்டர் மற்றும் நூத்தி முப்பது மில்லிமீட்டர் துப்பாக்கிகளை மாற்றுவதன் மூலம் இந்திய இராணுவத்துடைய பீரங்கிகளை நவீனமயமாக்குவதில் ஏடிஏஜிஎஸ் உடைய தூண்டுதல் முக்கிய பங்கு வகிக்கும். நாட்டுடைய மேற்கு மற்றும் வடக்கு எல்லைகளில் அதன் நிலைப்பாடு ஆயுத படைகளுக்கு குறிப்பிடத்தக்க மூலோபாய விளிம்பை வழங்கும், மேம்பட்ட செயல்பாட்டு தயார்நிலை மற்றும் துப்பாக்கி சக்தியை வந்து உறுதி செய்யும். முற்றிலும் உள்நாட்டு அமைப்பாக இருக்கிறதுனால ஏடிஏஜிஎஸ் உதிரி பாகங்களின் வலுவான விநியோக சங்கிலி மற்றும் தடையற்ற வாழ்க்கை சுழற்சி பராமரிப்பதிலிருந்து பயனடையும். உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட அமைப்பு வந்து நீண்டகால தயாரிப்பு ஆதரவை உறுதி செஞ்சிருக்காங்க. பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் இந்தியாவுடைய தன்னிறைவை வந்து வலுப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இதன் மூலமாக வெளிநாட்டு சார்பு நிலையை வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏடிஏஜிஎஸ் உடைய முக்கிய நன்மைகள் ஒன்று, வெளிநாட்டு கூறுகளை மிக குறைவாக நம்பியிருப்பது. வழி செலுத்தல் அமைப்பு, மூக்கு வேக ரேடார் மற்றும் சென்சார்கள் போன்ற முக்கியமான துணை அமைப்புகள் உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு பெறப்படுது. இது வெளிநாட்டு தொழில்நுட்பம் மற்றும் இறக்குமதிகளை இந்தியா சார்ந்திருப்பதை கணிசமாக குறைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏடிஏஜிஎஸ்ஸின் ஒப்புதல் உற்பத்தி கணிசமான வேலைவாய்ப்பை உருவாக்கும். கூடுதலாக இந்த வளர்ச்சி உலகளாவிய பாதுகாப்பு ஏற்றுமதி சந்தையில இந்தியாவுடைய நிலையை வலுப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது எதிர்கால உள்நாட்டு பாதுகாப்பு ஏற்றுமதிகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னே சொல்றாங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வரியை வந்து குறைக்க போவதாக தகவல் வருது. அப்படியே இந்தியா வந்து வரியை குறைச்சாலும் நாங்கள் இந்தியா மேல கண்டிப்பாக வரியை விதிப்போம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் இப்போ சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்கா மீதான கட்டணங்களை இந்தியர்கள் கணிசமாக குறைக்க போறாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஆனா ஏப்ரல் ரெண்டாம் தேதி அவங்க எங்க கிட்டே இருந்து இப்போது வசூலிக்கும் அதே கட்டணத்தை நாங்க அவங்க கிட்டே இருந்து வசூலிப்போம். அவங்க குறைச்சாலும் குறைக்கிறனாலும் நாங்க இந்தியாவை விட மாட்டோம். அவங்க வசூலிக்கும் கட்டணம் அளவிற்கு நாங்க உயர்த்துவோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியதாக ராய்டர் செய்தி நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கையில, நாங்கள் விரைவில் பரஸ்பர கட்டணங்களை அறிவிப்போம். ஏன் அப்படின்னா அவங்க வந்து எங்க கிட்ட கட்டணம் வசூலிக்கிறாங்க, நாங்க அவங்க கிட்ட கட்டணம் வசூலிக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. மேலும் அமெரிக்காவுடைய வர்த்தக போர் காரணமாக இந்தியாவுடைய ஏற்றுமதியில மிகப்பெரிய சரிவு ஏற்படும் அப்படின்னு மோர்கன் ஸ்டான்லி நிறுவனம் வந்து கணிச்சிருக்கு. ஏற்கனவே வந்து கடந்த பிப்ரவரி மாதம் இதனால நாலு சதவீதம் ஏற்றுமதி சரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் மட்டும் சுமார் ஏழு பில்லியன் டாலர் சரிவு இந்தியாவுக்கு ஏற்படும் அப்படின்னு இந்த கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதை சமாளிக்கிறதுக்கு இந்தியா வந்து பின்வரும் அஸ்திரத்தை வந்து கையில் எடுக்க முடிவு செஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. அதாவது அமெரிக்காவுடைய பொருட்களுக்கான வரியை குறைக்கிறதுக்கு ஆலோசனை செஞ்சுட்டு வர்றதாக சொல்றாங்க. ரசாயனங்கள் கொள்முதலை இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து அதிகம் மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவிலிருந்து கூடுதல் பொருட்களை இறக்குமதி செய்ய இந்தியா முடிவு செஞ்சிருப்பதாகவும் சொல்றாங்க. சோயாபீன், பால், வாகனங்கள், மருத்துவ கருவிகள் மற்றும் விமானங்கள், எலக்ட்ரானிக்ஸ், ஹைடெக் இயந்திரங்கள், ஜவுளி உள்ளிட்ட துறைகளில் அமெரிக்கா கிட்ட இருந்து அதிகமான பொருட்களை வாங்குவது குறித்து இந்தியா வந்து பரிசீலிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதை நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.